Ta ta ti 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 tom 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 nam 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 ta ding tom.
Pride of Puducherry Awards 2025.
சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அவர்கள் புதுச்சேரி மக்களின் மனங்களிலும் இடம் பிடித்து விட்டார்.
கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவிகள், நல்ல விஷயங்கள் செய்வோம்.
சிறப்பு விருந்தினர் திரு Jose Charles Martin அவர்களை.
நானும் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் தான். இதை வந்து எல்லாரும் கற்று இன்னொரு வேர்ல்டு லெவலில் எடுத்துகிட்டு போய் நல்லா மெடல்ஸ் வாங்கி வாழ்த்துக்கள்.
சார்லஸ் மார்டின் ஐயா அவர்கள் ஈகை என்ற அற்புதமான இந்த செயல்பாட்டை அவர் செய்திருக்கிறார்.
மகாகவி பாரதியார் பாடியது போல வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மக்களுக்கெல்லாம் என்று தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்.
எந்த மழையானாலும் ஒரு நாள் நின்று விடுகிறது. ஆனால் பிறரை நேசிப்பவர்களின் கண்களில் மட்டும் நிற்காத மழை என்று ஒரு கவிதை இருக்கிறது.